என்னோட பேர் கார்த்திகேயன். I'm managing director of Relux Electric Private Limited. We are into E V charging stations. So electric காரோட bus, trucks, so electric vehicles, all type of electric வெஹிக்கல்ஸ்க்கு charging infrastructure provide பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டார்ட் அப் டிஎன் எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு விஷயம். ஆஸ் அ ஸ்டார்ட் அப்பாக we need some guidance how to develop our business and whether we need to go for funding or whether we need to go for debt funding. See, fund point of வியூவில் எங்களுக்கு நிறைய சஜஷன்ஸ் கிடச்சிது. அதே மாதிரி கவர்மெண்ட் சைடில் எங்கெங்கெல்லாம் நாங்கள் போய் பிச் பண்ணலாம். ஸோ இன்டர்னலாக எங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் வித் கவர்மெண்ட் ரிலேஷன்ஸ் எங்களுக்கு கிடச்சிது. இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு ஒரு கனெக்ட்ஸ் வேணும்னா எனக்கு ஸ்டார்ட் அப் டிஎன்லேருந்து அது ஈஸியாக கிடச்சிது. அண்ட் மோர் ஓவர் ஒரு சில கார்ப்பரேட் கம்பெனிஸோட கான்டாக்ட்ஸும் எங்களுக்கு ஈஸியாக கிடச்சிது. இப்போ யாருக்காவது டிமாண்ட் தேவை அப்படின்னா, இப்போ யாருக்காவது ஒரு கம்ப்ளைண்ட்ஸில் உங்களுக்கு இவி சார்ஜிங் தேவை, இல்லை எலக்ட்ரிஃபிகேஷன் ஏதாவது வராங்கன்னா அந்த ரெக்குவயர்மெண்ட் எங்களுக்கு வந்துச்சு. And funding side complete assistance இருந்தது, எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.